மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமா? மக்களே, நான் இன்னைக்கு பேச போகிறது வெந்தயத்தின் அற்புதத்தை பற்றி. மக்களே, நம்ம சமையலறை மூலையில் நமக்காகவே காத்து கொண்டிருக்கிற ஒரு பொருள் தான் வெந்தயம். அது எதற்கெல்லாம் பயன்படும் என்பதை பற்றி உங்ககிட்ட சொல்கிறேன், சொல்லவா? வெந்தயம் ஒரு அற்புதமான அமிர்தம். நவீன அறிவியலும் நம் பாட்டி வைத்தியமும் கைகோர்க்கும் பொருள்தான் இந்த வெந்தயம். நம்ம உடல் உஷ்ணத்தை குறைக்க அற்புதமான பொருள் இந்த வெந்தயம். உடல் உஷ்ணம் நமக்கு அதிகரித்தா எல்லா நோய்களும் நம்மளை வந்து அடையும். அதை தணிக்க வேண்டிய சக்தி இந்த வெந்தயத்தில் இருக்கிறது. இந்த வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் இரவில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் அந்த தண்ணீருடன் அந்த வெந்தயத்தையும் சேர்த்து சாப்பிடுங்கள். உடல் குளிர்ச்சி அடைந்து வந்த நோயும் போகும், வராத நோயையும் தடுக்கும். செஞ்சு பார்க்குறீங்களா? கோடை காலத்தில் கூட உடல் வெப்பம் எல்லோருக்குமே அதிகரிக்கத்தான் செய்யும். அப்பொழுது கூட இந்த வெந்தயத்தை ஊற வைத்து சாப்பிட்டால் உடம்பில் ஏசி போட்டது போல ஒரு குளிர்ச்சித்தன்மை உண்டாகும். அது மட்டுமல்ல, செரிமான கோளாறுகள், மலச்சிக்கல் இதெல்லாம் இருப்பவர்கள் வெந்தயத்தை தினமும் கொஞ்சம் கூடுதலாகவே சாப்பிட்டால் இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அமிலத்தன்மை உள்ளவர்களும், அதாவது அசிடிட்டி இந்த பிரச்சனை இருப்பவர்களும் இதேபோல் காலையில் வெந்தய நீரை வெந்தயத்துடன் சேர்த்து குடித்தால் அந்த அமிலத்தன்மையின் பிசாசு அவர்களை விட்டு ஒளிந்தே போகும், நிம்மதியை கொடுக்கும். செஞ்சு பார்க்குறீங்களா? சர்க்கரை நோய் இன்று பல பேருக்கு உள்ளது. அவர்கள் எப்படி சாப்பிட வேண்டும் தெரியுமா? இந்த வெந்தயத்தை வெந்தயத்தை நல்லா கழுவி காய வச்சு அதை லேசாக வானொலியில் வறுத்து அதை மிக்சியில் போட்டு ஒன்று இரண்டாக பொடி பண்ணி காலையில் வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு, பச்சை தண்ணீராக இருந்தாலும் சரி, வெந்நீராக இருந்தாலும் சரி குடிங்க.
இன்சுலின் சுரப்பை சமநிலைப்படுத்தும். சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு இயற்கையான தோழன், இயற்கையான தோழி இந்த வெந்தயம். தலைமுடி உதிர்கிறதா, தலையில் பொடுகு இருக்கிறதா, இந்த வெந்தயத்தை தயிரில் ஊற வைத்து அரைத்து வாரத்துக்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை தலையில் தேய்த்து குளிங்கள். பொடுகு தொல்லையும் நீங்கும், தலைமுடியும் நன்கு வளரும். செஞ்சு பார்க்குறீங்களா? வெந்தயத்தை அரைச்சி முகத்தில் பூசி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு குளிங்க. முகப்பருக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு முகம் அழகாக மென்மையாக பளிச்சுன்னு ஆகும். நம்ம பாட்டிமார்கள் எந்த அறிவியல் புத்தகத்தையும் படிக்கவில்லை. அவங்க இயற்கையாகவே அனுபவத்தாலேயே மனதிலேயே இயற்கையான மருந்துகளை நிறைய வைத்திருந்தார்கள். அதில் வெந்தயமும் ஒன்றுதான். அந்த வெந்தயத்தை உணவாக நினைக்காமல், மருந்தாக நினைக்காமல், அன்றாட பழக்கமாக நினைத்து டெய்லி ஊற வைத்த வெந்தயத்தை தினமும் சாப்பிடுங்கள். சொல்லப்போனால் சின்ன வயதுக்காரர்கள் சாப்பிட்டு கொண்டே வந்தால் குறிப்பிட்ட காலமானாலும் சுகர் நோய் வரவே வராது. வெந்தயம் ஒரு சிறு தானியமில்லை, அது ஆரோக்கியத்தின் விதைகள். வெந்தயத்தை தினசரி நம் வாழ்க்கையில் அன்றாட உணவாக பயன்படுத்துவோமே. நம் பாரம்பரியத்தை மதிப்போம், இயற்கையை மதிப்போம். வெந்தயம் ஒரு மிகச்சிறந்த மருந்து. இள வயதிலிருந்தே இந்த பழக்கத்தை நாம் சாப்பிட்டு கொண்டே வந்தால் சர்க்கரை நோய் கூட நம்மை அண்டாமல் நம்மை கண்டு பயந்து ஓடிவிடும். செய்து பார்க்கிறீர்களா மக்களே? இயற்கையோடு இணைந்து வாழுங்கள், நலமுடன் வாழுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றபடி இன்னொரு நாளைக்கு வேறொன்ன சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம். டாட்டா.